Mind Blowing Vellore.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தொழில்களின் முதன்மையானது பார்த்திங்கன்னா அச்சு தொழில். அவ்வாறு நமது வேலூரில் அச்சு தொழிலில் அசத்தி கொண்டிருக்கும் மூன்றாவது தலைமுறை உரிமையாளர் ஆன ராஜேஷ் கண்ணா அவர்களை தான் சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அச்சு தொழில்னா உங்களை பொறுத்தவரையிலும் என்னன்றது கொஞ்சம் மக்களுக்கு.
வணக்கம். நான் பாலாஜி லித்தோ பிரஸ் உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா. அச்சு தொழில்னு சொல்கிறதை விட அச்சு வந்து ஒரு கலைன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து இப்போ ஒரு சிற்பம் செதுக்கிறது வந்து சிற்பிக்கு அவருடைய கை ஒன்று அதில் தெரியும். அதுபோல் ஒவ்வொரு அச்சகத்துக்கும் ஒரு தனி கலை. அது அவர் செய்கிறத பார்த்தே இது இந்த அச்சகத்தில் அச்சிடப்பட்டதா அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி ஆப்செட்டு கம்ப்யூட்டர் வந்ததுனால அது கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துலையும் அவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார். அந்த சமயத்தில் இந்த ஒரு சுவரொட்டி நாங்கள் அச்சிடுகிறோம் என்றால் ஒவ்வொரு அச்சகத்துக்கும் ஒரு ட்ரேட்மார்க் இருக்கும். இந்த சுவரொட்டி இது தஞ்சாவூரில் அச்சடித்தது, இது சென்னையில் அச்சடித்தது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து அந்த கலையினுடைய சிறப்பு அது.
கலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அச்சு தொழிலில் ஒவ்வொரு வகை உண்டு. அதாவது ஸ்க்ரீன் பிரிண்டிங், ஆப்செட் அப்படின்ன மாதிரி இருக்கும். இவங்களோட இப்போ நடைபெற்றிருக்கும் தொழில் பார்த்தீங்கன்னா சுவரொட்டி. அதாவது ஒரு பத்திரிகை போட்டோம்னா நம்ம உற்றார் உறவினர் நண்பர்கள் வரை செல்லும். ஆனால் இவர்கள் அச்சிடக்கூடிய சுவரொட்டியானது பொதுமக்கள் அனைவருக்கும், அதாவது ஒவ்வொரு விழா காலம், விழாக்கள் மற்றும் பல்வேறு வகையான விசேஷங்களுக்கு வெளிப்படையாக, அதாவது மக்கள் பொதுமக்களுக்கும் சேர்க்கும் வகையில் அச்சிடக்கூடிய வகையில் இவர்கள் சுவரொட்டி என்னும் வால் போஸ்டர்களை பிரிண்டிங் செய்து வருகிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முதலில் இந்த தொழிலில் வந்து எனது தந்தை, அவருடைய தந்தை எனது பாட்டனார் திரு VR Jayaram அவர்கள் 1920களில் ஹரிஹரா பிரஸ், நான் வருடம் எனக்கு சரியாக தெரியலை, ஆனால் அவருடைய திருமண பத்திரிகை வந்து அவருடைய அச்சகத்திலே அச்சிடப்பட்டு வெளியிட்ட ஹரிஹரா அச்சகம் அச்சுக்கூடம் என்று அதை வைத்து தான் எங்களுக்கு இன்றும் அந்த திருமண பத்திரிகை எங்களிடம் அதை மிகவும் பத்திரமாக வைத்திருக்கிறோம்.
பத்திரிகையானது பத்திரமா
அவருக்கு பிறகு என் தந்தையார் இப்பொழுதும் அவர் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த தொழிலை ஆரம்பித்து கொடுத்தார், லித்தோ பிரஸ். ஏன்னா அப்போ நிறைய அச்சகங்கள் தோன்றிய போது அதிலிருந்து மாறுபட்டு சுவரொட்டி செய்யலாம் என்று இப்போ அதை வந்து 1980களில் ஆரம்பித்தார். 82ஆம் ஆண்டு முதலில் வந்து ஆரம்ப காலத்தில் நாங்கள் சினிமா சம்பந்தப்பட்ட சுவரொட்டிகளை தான் அச்சிட்டு கொண்டிருந்தோம். அதன் பின்பு சினிமா நிறைய டென்ட்டு கொட்டாய்ங்க இருக்கும். வேலூர் மாவட்டத்தில் மட்டும் 300 டென்ட்டு கொட்டாயின்னுவாங்க. அவங்களுக்கு வந்து வார வாரம் முழுவதும் எங்களுக்கு அந்த வேலையை தான் இருக்கும். ஒவ்வொரு டென்ட்டு கொட்டாய் அந்த போஸ்டர்களை அச்சிட்டு கொடுத்துட்டு இருப்போம். இங்கேருந்து திருவண்ணாமலை தாண்டி தண்டராம்பட்டு வரை போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம், திருவள்ளூர் வரை போகும். அதே மாதிரி எல்லா ஊருக்கும் இங்கேருந்து நாங்கள் பஸ்ஸில் போட்டு போட்டு உடனே அன்றைக்கி மத்தியானம் கொடுத்தாங்கன்னா சாயந்தரம் போட்டு அனுப்புவோம். நாலா வட்டத்தில் இந்த கேபிள் டிவி வந்ததுக்கப்புறம் டென்ட்டு கொட்டாய்கள் மறைந்த பிறகு நாங்களும் எங்களுடைய இதுவை வந்து மாற்றிக்கொண்டோம். அதாவது விழாக்களுக்கு அரசியல், திருமண வாழ்த்து இது போன்ற அச்சு சுவரொட்டிகளை நாங்கள் அடிக்க ஆரம்பித்தோம். இதில் நான் என்ன ஒரு சிறப்புனா, இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்து வேறு மாநிலத்தில் எங்கும் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் இந்த கலாச்சாரம் நிறைய இருக்கு. ஏதாவது ஒரு விழா விசேஷம்னா கூட முதல்ல பார்த்தீங்கன்னா வால் போஸ்டர் இருக்கும் எங்கே பார்த்தாலும்.
வால் போஸ்டர்.
இப்போ வந்து பேனர் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ பேனர் வருவதற்கு முன்பு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் சுவரொட்டிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இல்லாமல் என்னன்னா மக்களுக்கு வந்து இந்த சுவரொட்டியில தங்களுடைய இதை பார்க்கிறப்போ அதில் கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி அலாதியானது அது. அதனால
அதாவது ஒரு விசேஷம்னா எல்லாருக்கும் போய் சொல்ல முடியாது.
ஆமா
அந்த வகையில் அந்த சுவரொட்டி.
ஆமாம், கலைஞர் அவர்களே கூட ஒரு சில சமயம் தஞ்சாவூர் எல்லாம் பார்த்து விட்டு இந்த ஊரு அழகு, இந்த சுவரொட்டிக்கெல்லாம் இந்த ஊரே அழகாக தெரிகிறது ஒரு வாட்டி குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல் முதல்வர் புரட்சி, முன்னாள் முதல்வர் புரட்சி அம்மா அவர்கள் கூட சுவரொட்டி போன்ற விளம்பரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இவங்கெல்லாம் தான் எல்லா பல கட்சிக்காரங்களுடைய இது தான் இன்னைக்கு நாங்கள் இந்த தொழிலில் மிக சிறப்பாக செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அதே மாதிரி வேலூரில் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரபலங்கள், அரசியல், பல்வேறு துறையில் உள்ளவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தான் வந்து சுவரொட்டி வந்து டிசைன் பண்ணி அந்த டிசைன் பண்ணுற காலம், பிரிண்ட் பண்ணுற காலத்தை, அதாவது டைமிங்குன்றது.
எல்லாமே இருக்கிறார்கள். எங்களை போன்ற இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள், செய்து அவங்களும் நிறைய சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய இது என்னன்னா சிறப்பு என்னன்னா, எங்களுக்கு எந்த நேரத்தில் வந்தாலும் முடிந்தவரை நாங்கள் உடனே செய்து கொடுக்கணுன்றதுல நாங்கள் அதுக்கு ஒரு உறுதுணையாக இருப்போம். ஏன்னா சில சமயம் இரவு 7-8 மணி வேலை முடிந்த பின்பு கூட சில பேர் வருவாங்க, மிகவும் தூரத்திலிருந்து வரோம், எங்களுக்கு நைட்டே வேணும்னுவாங்க. இதுக்கு வந்து எங்களுடைய உடன் பணியாற்றும் எங்கள் சக தோழர்கள் அவர்கள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து எங்களுக்கு கூட பணி செஞ்சு இந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. அவங்களுடைய இது அவங்க இல்லாமல் இந்த தொழில் கிடையாது. அவங்களும் கூட இருந்து எங்களோட பண்ணி இந்த தொழில் இந்த வளர்றதுக்கு காரணம் அவங்களும் ஒரு காரணம் தான்.
அதே போன்று முதல் முதல்ல அந்த அச்சு தொழில்ன்றது நான் படித்த வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை வெட்டி அதை கத்தியில் செதுக்கி கறி பூசி அச்சிடுவாங்கன்றதை கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்
அது மாதிரி உங்களோட
இது வந்து அச்சுத்துறை முதலில் பார்த்தீங்கன்னா அந்த காகிதத்தை கண்டுபிடித்தவர்கள் சீனாக்காரர்கள். அவங்க தான் இதை கண்டுபிடிச்சு அப்போ வந்து அச்சு எப்படின்னா அந்த பலகை, கட்டை பலகையில செதுக்குவாங்க. எழுத்தை செதுக்கி அதிலே மையை தடவி அச்சிட்டு கொண்டிருந்தாங்க. அதான் அது மிகவும் சிரமம். ஒரு இது ஏதாவது ஒன்று திருத்தம் செய்யணும்னா கூட ரொம்ப சிரமம்.
எழு
அதன் பிறகு 15ஆம் நூற்றாண்டில் ஜொஹான்ஸ் கூட்டன்பர்க் அவர்கள், அவர்தான் இந்த அச்சுத்துறையின் தந்தை. அதை தான் நம்ம பிரிண்டர்ஸ் டேவா கூட இந்த மாதத்துல கொண்டாடிக்கிறோம்.
பிரிண்டர் பிப்ரவரி மாதம்னாவே அது ஒரு பிரிண்டர்
அவர் வந்து ஒரு பட்டறையில் வேலை செய்துக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு யோசனை வந்தது. இது போல் பல பெரிய இதாக பண்ண சிறு சிறு எழுத்துக்களாக அச்சுக்களை செய்து அச்சடித்தால் நம்ம எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் அதை திருத்த முடியும், மாற்ற முடியும், மிக சுலபமாக அச்சடிக்க முடியும் என்பதை அவர்தான் முதலில் கண்டுபிடித்து இந்த அச்சகம் என்று, அதனால்தான் இதுக்கு பெயர் அச்சகம். அச்சிலிருந்து வந்த எழுத்துக்களை கொண்டு அச்சு செய்வதால் இதை அச்சகம்னு குறிப்பிடுறோம். அப்போது அவர் கண்டுபிடித்த காலத்தில் அப்போ அது பிரபலம் ஆகலை. அப்போ அவருக்கு மிகவும் ரொம்ப துன்பத்திலிருந்து அவர் நஷ்டப்பட்டாரு. ஆனால் பின்னாளில் அவருடைய கண்டுபிடிப்பால் இந்த உலகத்தினுடைய வளர்ச்சியே அச்சுத்துறை வளர்ந்த பிறகுதான் மேன்மேலும் வளர்ந்தது. காரணம் எப்படின்னா, ஒரு மருத்துவர் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாருன்னா அது வெளியே கொண்டு போய் செல்றது ரொம்ப, அது கொண்டு போறதுக்கு புத்தகங்கள் தான் முக்கிய காரணம்.
கடினமானது.
அந்த புத்தகங்கள் தான் ஒரு படிப்பறிவு, கல்வி அறிவு எல்லாமே கொண்டு சென்றது. அதற்கு முக்கிய காரணம் அச்சகம். நூல்களை அச்சடித்தது அச்சகம். அதனால்தான் எல்லாமே கல்வித்துறை, அறிவியல் துறை, மருத்துவத்துறை, எந்த துறையினாலும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல புத்தகம். இன்னைக்கு வந்து நெட்டு, வாட்ஸ்அப் எல்லாம் வந்துருச்சு, எல்லாத்தையும் ஷேர் பண்றோம். அன்னைக்கு வந்து ஒரே ஒரு மீடியா என்னன்னா புத்தகம் தான்.
ஒரே ஒரு மீடியான்னா அந்த இதுதான்.
அன்னைக்கு நம்ம இந்திய சுதந்திர நாட்டு கூட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நிறைய பிரதிகள் அச்சு, பத்திரிகைகள் போன்ற பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரதிகள் அச்சு இதுல இருந்து முதல்ல சுதந்திர வேட்கையை உருவாக்கினார்கள். ஆனால் எதை எடுத்தாலும் நீங்க பார்த்தீங்கன்னா அச்சு இல்லாமல் எந்த ஒரு இடத்திலும் ஒரு இது இருக்காது.
எந்த விதமா
நல்லது கெட்டது எல்லா விஷயத்துக்கும் அச்சு இருக்கும், அச்சுத்துறை இருக்கும் அங்கு.
அதே மாதிரி அந்த அந்த ஒரு அச்சுன்றது ஒவ்வொரு இது வளர்ச்சி இருக்கும். அதே நாங்கள் பார்த்ததுல அந்த டெடில்னுவாங்க, அந்த எழுத்தெல்லாம் கோர்த்து அதோட இது
ஆமா ஆமா, அதான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சப்போ காலில் அழுத்தி கையில சுற்றுவாங்க.
ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு
அப்ப வந்து மின்சாரத்துக்கு கிடையாது. இன்னைக்கும் அந்த தரங்கம்பாடியில் அந்த ஒரு இயந்திரம் இன்றும் வைத்திருக்கிறார்கள்.
அந்த
அச்சுத்துறையை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது அங்கு செல்ல வேண்டும். அந்த காலத்திலிருந்து அதுக்கு பிறகு லித்தோகிராஃபிக் வந்தது. லித்தோகிராஃபிக்னா அந்த தகட்டில் பிரிண்ட் செய்வது. இன்று வரை அதனுடைய இதுதான் வளர்ச்சி தான் மாபெரும் வளர்ச்சி.
அது பிளேட்டு அந்த மாதிரி
ஆமா, நம்ம வந்து பிளேட்டில் பிரிண்ட் செய்து இந்த பிரிண்ட் செய்வது லித்தோகிராஃபிக் என்பது. அது போல் ஆஃப்செட் பிரிண்டிங் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு T-shirt printing, cup printing, coffee கொடுக்கறதுல கூட பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆர்டின் போட்டு அதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சு.
balloon அதுக்கு
எல்லாமே அச்சுத்துறை அதனுடைய இதுதான். வேறு முகங்கள், அதற்கு நிறைய முகங்கள் வந்து விட்டது.
இது என்றைக்குமே அச்சு மட்டும் ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும், மக்களோடு இருந்து கொண்டே தான் இருக்கும்.
இருந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம அச்சு இல்லாத ஒரு இது இல்லைன்றது
ஆமாம், கண்டிப்பாக மக்கள் வந்து ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்வதற்கும் ஒரு திருமணத்திற்கு நீங்கள் அழைக்கிறீர்கள், அதை வந்து ஒரு அழைப்பிதழோடு கொண்டு போய் கொடுக்கும்போது அதோட அழகே தனி. அதுல உங்களுடைய குடும்பத்தினர் பெயர்கள், எது சம்மந்தி வீட்டு பெயர்கள் எல்லாம் கார்போ ஒரு குடும்பத்தினுடைய கதையே அதுல இருக்கும்.
நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்
இன்னைக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க.
அது.
ஆனா அதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து அச்சுத்துறை வந்து பல பேர் இதனால வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நிறைய பேர் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வந்து வாட்ஸ்அப்ல முக்கியமான திருமண விஷயங்களை கொடுக்கறத தவிர்க்குமாறு கேட்டுக்கிறேன். நீங்கள் முடிந்தவரை பத்திரிக்கை அச்சடித்து கொண்டு போய் கொடுத்தால் அது வந்து மறக்க முடியாத ஒரு உங்களுக்கு ஒரு நினைவாக இருக்கும். அதுவும் அவங்களுக்கு கொடுத்த ஒரு மரியாதை. ஒருவருக்கு வந்து ஒரு திருமண அழைப்பதால் கொண்டு போய் அழைக்கும் பொழுதும் வாட்ஸ்அப்ல அழைக்கும் போதும் நீங்கள் யாருடைய கல்யாணத்துக்கு முதலில் போவீங்க? பத்திரிக்கை நம்ம தேடி வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்தவங்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம், நம்ம முன்னுரிமை அவங்களுக்கு தான் கொடுப்போம்.
பத்திரிகை கொடுத்தோம் முன்னுரிமை.
அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல கொடுக்கலாம், இதெல்லாம் ஷேர் பண்ணலான்றாங்க.
ஆமாம், அது மாதிரி தான் ஒரு ஏதோ ஒரு காமெடி கூட போட்டாங்க வாட்ஸ்அப்பில் அமிச்சதுனால நான் வாட்ஸ்அப்லேயே மொழி அமிச்சேன் மாதிரி கூட சில நகைச்சுவைக்காக போட்டிருந்தாங்க.
அது வந்து ஒன்றும் கிடையாது. அதுதான், அது காமெடி தான். ஏதோ ஒரு முடியாத காரணத்தில் செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் அதையே வழக்கமாக கொள்வது தான் இதுவாகும்.
வழக்கமாக
ஆனால் இன்னைக்கு பத்திரிகை துறை மிகவும் மிகவும் வேகமாக வளர்ந்து வருகிறது.
வளர்ந்து எவ்வளோ
அன்னைக்கு வந்து டிசைனிங், இன்னைக்கு வந்து நிறைய தயாரிப்பாளர்கள் வந்துட்டாங்க. விதவிதமாக பல வண்ணங்களில் பல விதங்களில் இன்னைக்கு பத்திரிகைகள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து மக்களுக்கு அதுல இருந்து இன்னும் கண்டிப்பா அதுல இருந்து குறையல.
வால் போஸ்டரில் என்னென்ன புது விதம், அந்த 4 கலர் 5 கலருன்னுவாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம். முதல் முதலில் வந்து லித்தோகிராஃபிக் தான் நாங்கள் வச்சுட்டு இருந்தது. அப்போ வந்து கையிலேயே எழுதுவோம்.
ஒரே கலர்
ஒரே சிங்கிள் கலர் மிஷின் தான் அப்போ இருந்ததெல்லாம். ஒவ்வொன்றும் வந்து தகட்டில் ரிவர்ஸில், அதாவது இப்படி இருந்து பின்னாடி லெஃப்ட்ல இருந்து ரைட்ல வரும் நம்ம எழுதும்போது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எழுதுனா அது பிரிண்டிங்ல இந்த நேராக வரும். அந்த மாதிரி அதுலேருந்து வந்தது தான் லித்தோ. அது பெயர் வந்து பாலாஜி லித்தோன்னு வந்தது. காரணம் என்னன்னா லித்தோ மிஷின்ல இருந்து அச்சடிக்கப்பட்டதாக தான் வந்தது.
லித்தோன்றாங்க.
பின்ன நாளில் ஆஃப்செட்ல பாலிமர் அச்செட், மினி ஆஃப்செட் வந்தது. அதே மெத்தடை நாங்கள் இதில் கொண்டு வந்தோம். அதான் நான் இதற்கு எங்களுக்கு முன்னோடியாக இருந்தவங்க இதை கண்டுபிடித்தாங்க. பாலிமர்ல வந்து அச்சடிக்கும் போது இன்னும் வேக வேகமாக இது நடந்தது. ஏன்னா ஒருத்தர் எழுது செய்ய ரெடி பண்றதுக்கு 2 ஹவர் 3 ஹவர் ஆகும், 3 மணி நேரம் ஒரு டிசைன் செய்ய. ஆனால் இன்னும் வந்து 10 நிமிடம் 20 நிமிடத்திலேயே ஒரு போஸ்டரை டிசைன் செய்து ஆமாம், 1 மணி நேரத்தில் டெலிவரியே கொடுத்து விடுகிறோம்.
டிசைன் ப்ரூஃபு பிரிண்டிங்.
இன்னைக்கு கஸ்டமர் வந்தாங்கன்னா உட்கார வச்சு ஹோட்டலில் நீங்கள் டிஃபன் ஆர்டர் கொடுத்த மாதிரி உட்காந்து கையோடு வாங்கிட்டே போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வேகமாக வளர்ந்துருக்குது.
ஆமாம்,
இன்னைக்கு மிஷினு தரமும் அது போல் வந்து 4 கலர் ஆப்செட், அன்னைக்கு வந்து சிங்கிள் கலர் லித்தோலேருந்து சிங்கிள் கலர் ஆப்செட்டு ஒவ்வொரு இதுலேயும் நாங்கள் அதே மாதிரி பிரிண்டிங்கும் இருக்குது.
சிங்கிள், டபுள், அப்புறம் 4 கலர், இப்போ 5 கலர்,
4 கலர், 4, 5 கலர், 6 கலர்லாம் வந்துடுச்சு. இன்னும் சிவகாசி இது போன்ற இடங்கள்ல மிக மிக லேட்டஸ்ட் மிஷினரி எல்லாம் வந்திருக்கு.
6 கலர். அதாவது இன்னைக்கு எப்படி, அதாவது சீக்கிரமாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெல்லாம் ஒரு ப்ரூஃபு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணுறதுக்கே 2 நாள் அப்படின்வாங்க. இப்போல்லாம் உடனுக்குடனே
ஆமாம், இப்போது சில துயர செய்தி சொல்லும்போது ஒரே நாளில் அது எல்லாரையும் கொண்டு போய் செல்லணும்.
செல்லலாம்.
நீங்கள் சில சமயம் காலையில் போன நியூஸ் பேப்பர்ல மறுநாள் தான் அது வெளியே வரும். அத்தகைய சூழலை வந்து இந்த சுவரொட்டிகள் தான் அவங்களுக்கு மிக உதவிகரமாக இருக்கு.
பெரிய மீடியாவாக அந்த இது காரணம்
ஆமாம், எங்க வந்தாங்கன்னா இன்னைக்கு காலையில 6 மணிக்கு நான் நைட்டு எடுத்துன்னு வந்து கூட சில சமயம் வருவாங்க. 10 மணி 11 மணிக்கு கூட நைட்டில் இங்கேயே ஒரு 2 ஸ்டாஃப் இங்கே இருப்பாங்க. அவங்க வந்து ஆர்டர் வாங்கி காலைல 6 நாங்கள் எழுந்து பார்க்க முன்னாடியே போஸ்டர் போட்டு ஒட்டிகிட்டே இருப்பாங்க.
ஒட்டிட்டு இருப்பாங்க.
அந்த அளவுக்கு இன்னைக்கு வேகமாக சர்வீஸ் செய்ய நம்ம ஆட்கள் இருக்காரு.
இதில் உங்களோட ஊழியர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது.
கண்டிப்பாக அவங்க தான் இதுக்கு எங்களோட இருந்து இது வளர்றதுக்கு காரணமே அவங்க தான். அவங்க வந்து எங்களோட இருந்தது தான்.
அதே மாதிரி ஏன் இந்த 3 தலைமுறை கடந்து இந்த ஒரு தொழிலை நீங்கள் எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ அதாவது உங்களுக்கு
இப்போ இந்த தொழிலை வந்து
ஏன்னா பிரிண்டிங்னாவே ஒரு டென்ஷனான ஒரு விஷயம். ஏன்னா அந்த லாஸ்ட் முடிகிற வரலும் ஒரு எழுத்து
காரணம் என்னன்னா டென்ஷன் என்னன்னா கஸ்டமருங்க வந்து எல்லாருமே கொடுத்தா வேலை இல்லாதப்போ ஒரு சீக்கிரம் கொடுத்துடுறோம்.
வேலை இல்லைன்னா எதுவும் இருக்கும்.
ஆனா எல்லா சமயமும் அதே மாதிரி எதிர்பார்க்கிறப்போ கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு.
அதாவது வேலை இல்லைன்னா எதுவுமே இருக்காது, வந்தால் உடனே எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும்.
இருந்தாலும் ஆமா ஆமா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு எப்படி நேரம் இருக்கோ அதை அட்ஜஸ்ட் செய்து அவங்களுக்கு சரி செஞ்சு பிரிண்ட் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த இதெல்லாம், அதாவது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்றப்போ இன்றைக்கும் பாலாஜி லித்தோன்னு ஒரு பேர். எதனா ஒரு பிரிண்ட்டு போஸ்டர் அடிக்கணும்னா பாலாஜி லித்தோக்கு போப்பா அப்படின்னு
அது காரணம் வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு கொடுக்குற ஆதரவு தான்.
அது சப்போர்ட்.
அது எங்களுடன் இருந்து நல்ல எது இருந்தாலும் சிரமங்களுக்கும் அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கும் நாங்கள் பண்ணித்தோம்.
ஆனால் நீங்கள் எந்தெந்த ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க? அதாவது இதில் வந்து ஒரு சாதனைன்னு சொல்லலாம், இல்லை நம்மளுக்கு சோதனை.
சாதனையில் எவ்வளோ பேர் எவ்வளோ இதை விட பெரிய சாதனை செய்திருக்காங்க. எங்களை பொறுத்தவரை கடவுள் இது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக கொடுத்துருக்கார் இந்த பணியை செய்யறதுக்கு. அப்படிதான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
அதாவது நீங்கள் அச்சு தொழில் என்பது ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்க. இந்த பிப்ரவரியில் இந்த அச்சு, அதாவது பிரிண்டர்ஸ் டேன்னு கொண்டாடுறாங்க, அதுக்கு ஒரு வாழ்த்து மாத்திரம்.
கண்டிப்பா கண்டிப்பாக இன்னைக்கு அச்சுத்துறை வந்து பல்வேறு விதங்களில் இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஒரு குழந்தை ABCD கற்றுக்கொள்வதிலிருந்து பள்ளிக்கு செல்வதிலிருந்து அவருக்கு பிறகு ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அச்சுத்துறை அவர்களோடு பயணித்து கொண்டுதான் இருக்கு. கடைசி வரை அது பயணித்து கொண்டுதான் இருக்குது. இத்தகைய அச்சுத்துறை சார்ந்த உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் மற்றும் அச்சுத்துறை பொருட்கள் விற்பனையாளர்கள், உடன் பணிபுரியோர் அனைவருக்கும் இந்த அச்சு பிரிண்டர்ஸ் டே அன்னைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருடைய தொழிலும் மிக சிறப்பாக மேன்மேலும் வளர்ந்து வெற்றி அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். படித்தது வந்து அப்போ காலேஜ் பிகாம் படித்தேன் 93ல. அந்த டைம் எல்லாம் 93ல ஒரு டிகிரி வாங்கினா விரைவில் எங்கன்னா ஒரு வேலைக்கு செல்ல கண்டிப்பாக கிடைச்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம், எதனா ஒரு வேலைக்கு.
என் தந்தையாரும் உன்னுடைய விருப்பம் எப்படி செய்கிற செய் என்றார். ஆனால் சிஏ நான் போய் சேர்ந்து ஒரு வருடத்திலேயே எனக்கு இந்த தொழிலுக்கு வந்துவிட்டேன். எனது சகோதரர் தான் இந்த தொழிலின் முதலில் அவர் தான் பார்த்து கொண்டு வேலூர்ல. பின்னாளில் அவர் பெங்களூர் அவர் சென்று அங்கே செட்டில் ஆயிட்டார். அவர் அங்கே எல்லாமே தொழிலோட இந்த தொழில் இங்கே வேலூர்ல நான் வந்து என்னுடைய ஆர்வத்தினால் நான் இங்கேயே இந்த தொழிலை நான் செய்கிறேன்னு எங்கள் அப்பாவிட்ட சொல்லி இது நானாக விரும்பி வந்து ஏற்றுக்கிட்டேன். இன்னைக்கு என்னுடன் என் மனைவி, என் பிள்ளை இந்த தொழில் தான் இன்னைக்கு இருக்காங்க.
இருக்காங்க.
எனக்கு மிகவும் உறுதுணையாக என் மனைவி இருக்கிறாங்க.
அப்போ உங்க பையன் வந்து 4வது தலைமுறையா வந்து
எல்லாத்துக்கும் அவர் வரார். அவரு நான் கட்டாயப்படுத்தலை, அவனா வந்து கண்டிப்பாக ஏன்னா இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் யாரும் கட்டாயப்படுத்தி வரக்கூடாது, அவரவருடைய விருப்பமா வரணும்.
அவரா
இன்றைக்கு அவன் விருப்பப்பட்டு எங்களோட தான் இருக்கிறான். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு அப்புறம் இதை செய்யறதுக்கு ஒருத்தர் வராங்கன்றப்போ நிச்சயமாக எல்லாம் அது ஒரு மகிழ்ச்சி தான். கண்டிப்பாக இந்த தொழில் வந்து இது ஒரு எதுனா அதான் நான் சொல்ற மாதிரி இது ஒரு கலையா தான் நாங்கள் பார்க்குறோம். கடவுளின் கலை மாதிரி இது ஒவ்வொரு விதத்திலும் நாங்கள்
ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய படைப்புகள் நீங்க படைத்து தான் வர்றதா சொல்றாங்க.
ஆமா. ஏன்னா அது ஒவ்வொரு அதை படைத்து முடித்து அதை வாடிக்கையாளர் கொடுக்கும்போது அவர்கள் அதை பார்த்து சந்தோஷப்படும் போது தான் எங்களுக்கு அதனுடைய மகிழ்ச்சியை.
அதுதான்
கண்டிப்பாக அதை நம்ம எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, வாடிக்கையாளர்களின் அவருடைய நன்மதிப்பும் அவர்களின் திருப்தியை சம்பாதிக்கிறோம் பாருங்க, அதுதான் எங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு மன திருப்தி.
அந்த இதுதான்
அவர்கள் எந்த குறையும் சொல்லாம எடுத்துட்டு போற வரைக்கும் எங்களுக்கு ஒரு சிறு பதட்டமாகவே இருக்கும்.
எல்லா அச்சகர்களுக்கும் ஒரு அந்த ஒரு சந்தோஷம்தான், ஒரு பெரிய அவார்டு.
ஆமா, கண்டிப்பாக எல்லா அச்சகரும் தானுடைய அச்சகத்தில் அச்சடித்த ஒரு, இப்ப நமக்கே ஒருத்தர் பத்திரிகை குடும்பம் நம்ம அச்சகத்தை கெடுத்தது வருதுன்னா அந்த அச்சக உரிமையாளர் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவார்.
அந்த அந்த பிரிண்ட் ஃபைனலாக பார்த்துட்டு அவன் பார்க்கும்போது நம்மளுக்குள்ளே ஒரு திக் திக் என்ன சொல்ல போறாங்களோ ஏதோன்ட்டு.
ஆம், உண்மையில அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
அது சூப்பர் போது நம்மளுக்கு ஒரு பெரிய ரிவார்டு கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும்.
நிச்சயமாக
சரி, ரொம்ப நன்றி சார் உங்களோட பேசுனதை.
கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு கூறுவதற்கான வாய்ப்பு கொடுத்ததற்கு Mind Blowing Vellore Prashanth அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
மேலும் நிறைய நன்றி.
வணக்கம்.
வணக்கம், நான் பாலாஜி தலைவர் பேசுகிறேன். இது multi colour single colour wall poster சிறந்த முறையில் அச்சிட்டு தரப்படும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.